Hi my dears, welcome to my channel. எங்கள் அக்கா வீட்டு தோட்டத்தில் வந்து ஒரு எலுமிச்சங்காய் நாற்று இருந்துச்சுங்க. அந்த செடி ஃபுல்லாகவே நிறையா காய் பிடிச்சிருந்துச்சு. நல்லா பழமாகவும் முகவெட்டாகவும் இருக்கிற காய்களை நான் பறித்து எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. ஊறுகாய் செஞ்சிடலான்னு சொல்லிட்டு. எங்கள் ஊர் சைட்லையெல்லாம் வந்து சம்மர் ஸ்டார்ட் ஆச்சுனாலே வீட்டு மிளகாத்தூள், புளி, அதுக்கப்புறம் வந்து ஊறுகாய், வத்தல், வடகம், தேங்காய் எண்ணெய், கல்லெண்ணெய், இந்த மாதிரி எல்லாம் வந்து ஒரு 1 இயர் ஆர் 6 மந்த்ஸ்க்கு வந்து யூஸ் பண்ணுற அளவுக்கு வந்து நிறையா அளவு குவான்டிட்டியில் வந்து ரெடி பண்ணி வச்சுக்குவோங்க. எலுமிச்சம்பழத்தை தண்ணியில் அலசி எடுத்து உணர வச்சு நல்லா ஒரு கிளாத் வச்சு க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாங்க. லைட்டாக தண்ணி இருந்துச்சுன்னா கூட ஊறுகாய் கெட்டு போயிடும். அதை வந்து 8 பார்ட்டாக கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணி ஒரு கையளவுக்கு வந்து உப்பு வந்து தாராளமாக சேர்த்துக்கலாங்க. உப்பு கொஞ்சம் கம்மியாக இருந்தால் கூட ஊறுகாய் கெட்டுருன்னு சொல்லுவாங்க. நல்லா வந்து ஒரு 2 ஆர் 3 டேஸ்க்கு வந்து குலுக்கி குலுக்கி விட்டு நம்ம அப்படியே வந்து ஸ்டோர் பண்ணி வச்சிடணும். அப்புறம் ஊறுகாய் தாளிக்கிறதுக்கு முன்னத்து நாள் வந்து காலையில் எடுத்து கொஞ்சம் நேரம் நல்லா வெயிலில் வச்சிடலாங்க. அதுக்கப்புறம் வரமிளகாத்தூள் வந்து ஒரு 50 கிராம் பாக்கெட் ஒரு பாக்கெட் எடுத்திருக்கேன் நான் 30 பழத்துக்கு. அது கூடவே மிக்ஸ் பண்ணி வச்சு ஓவர் நைட் நான் அப்படியே விட்டுருவேன். காலையில் தான் நான் வந்து ஊறுகாய் ரெடி பண்ணுவேங்க. ஊறுகாய் தாளிக்கிறதுக்கு முதல்ல ஒரு ட்ரை பேனில் வந்து பெரிய ஸ்பூனில் வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், 1 ஸ்பூன் அளவுக்கு கடுகை வந்து நல்லா பொரியிற அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. பொரிஞ்சதுக்கப்புறம் மிக்சி ஜார்லேயோ இல்லை இடிகள்லையோ போட்டு நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். எலுமிச்சம்பழத்தை வந்து உப்பில் ஊற வைக்கல பிளாஸ்டிக்கு இல்லைன்னா கிளாஸு, செராமிக் இந்த மாதிரி பாத்திரத்தில் தான் நம்ம ஊற வைக்கணுங்க. நெக்ஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு அடிகனமான பாத்திரத்தில் தாராளமாகவே சுத்தமான நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதையும் கடுகு போட்டு பொரிய விட்டுடலாம். எண்ணெய் வந்து நமக்கு தாராளமாக இருந்துச்சுன்னா தான் வந்து ஊறுகாய் கெட்டு போகாமல் நம்ம வச்சுருக்க முடியும். ஒரு கைப்பிடி நிறையா கருவேப்பிலையும் சேர்ந்து பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம்ல மிளகு போட்டு, அந்த எலுமிச்சம்பழத்தை உள்ளே சேர்த்து கொஞ்சம் நேரம் நல்லா சிம்லேயே வேக விட்டுடலாங்க. எண்ணெயும் மிளகும் நல்லா திரண்டு வர அளவுக்கு நம்ம நல்லா கலக்கி விட்டுட்டு ஒரு 5 மினிட்ஸ் வந்து அப்படியே வேக வைக்கலாங்க. ஓரளவுக்கு வெந்ததுக்கப்புறம் நம்ம வந்து வெந்தயம் கடுகும் வந்து பவுட்ரு பண்ணி வச்சுருக்கோம்ல, அதையும் ஆட் பண்ணி கொஞ்ச நேரம் நல்லா வதக்கி விட்டுடலாங்க. ஃபஸ்ட்டெல்லாம் நாங்கள் வந்து மாங்காய் ஆகட்டும் எலுமிச்சம்பழம் ஆகட்டும் கொண்டு போய் கொடுத்தோம்னா எங்கள் அம்ச்சி இவங்களே ஊறுகாய் போட்டு ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. இப்போ அவங்களுக்கெல்லாம் வயசாயிருச்சு, அதனால் இனி நம்மளே செஞ்சு பழகிக்கலான்னு நானே செஞ்சு பழகிட்டேங்க. எலுமிச்சம்பழத்தோட சதைப்பகுதியெல்லாம் நல்லா வெந்து மசிஞ்சு வந்துருங்க. அதோட தோல் மட்டும்தான் இருக்கும். அந்தளவுக்கு நம்ம நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாங்க. எலுமிச்சம்பழம், நார்த்தாங்காய் ஊறுகாய் இதெல்லாம் வந்து லைட்டாக மக்கிற மாதிரி இருக்குங்க. நல்லா ஊறினதுக்கப்புறம் சூப்பரான டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு வந்து எலுமிச்சம்பழம் ரேட் கம்மியாக கிடைக்கல நிறையா வாங்கி ஊறுகாய் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. 6 மாதத்துக்கு வரைக்கும் கெட்டு போகாமல் இருக்கும். அகலமான ஜாரில் ஸ்டோர் பண்ணுறதை விட ஹைட்டாக இருக்கிற ஜாரில் ஸ்டோர் பண்ணி மேலே எண்ணெய் முதங்குற அளவுக்கு இருந்துச்சுன்னா ஊறுகாய் கெடாமல் இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.